Merry Christmas to all. Today is an auspicious day. இன்னைக்கு ஜீசஸ் கிரைஸ்டின் பிறந்த நாளொட்டி நம்ம வருஷம் வருஷம் நடத்தி வர்ற அந்த கிறிஸ்மஸ் நைட் இந்த வருஷம் ஆண்டவரின் புண்ணியத்தால் இன்றைக்கி நடத்தும் பொழுது I very thankful to God Almighty that this year also we have celebrate the Christmas Eve. அதுக்கு வருகை தந்திருக்கும் கேரளாவிலிருந்து வந்திருக்கிற கோட்டயம் கேண்டில் பேண்ட்ஸுக்கு ரெவரண்ட் ஃபாதர் ஜோஷி, டானி அவங்களோட டீம் மெம்பர்ஸுக்கும், இன்றைக்கி வருகை தந்திருக்க அருண் பாலகிருஷ்ணன், ஏஞ்சலின், ஆஷிகா, அருண் அண்ட் கார்த்திக் கோன்சாவல், என்னோடய ஒய்ஃப் சுனாலி, எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி எனக்கு ஒரு சந்தோஷமான நாள் என்னென்னா, எங்கள் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் தயார் செய்துட்டுள்ள ஜிகிரி தோஸ்துங்கிற படம் இன்றைக்கி திரையரங்குகளில் வெற்றி நடை போடுறது எனக்கு ரொம்ப மிகவும் சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு நான் இந்த கிறிஸ்மஸ் நாளிலே I am thanking to God Almighty. இன்றைக்கி இந்த சந்தோஷமான நாளில் இங்கே வந்திருக்க எல்லா ப்ரெஸ் அனைவர்களுக்கும், அவங்கெல்லாம் இன்றைக்கி தியேட்டரில் போய் நல்ல செய்தி, நல்ல ரிவ்யூ கொடுத்ததுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் கோயம்புத்தூரில் இன்னும் நிறைய தியேட்டரில் இப்போது நமக்கு கிடைச்சிருக்கிற ஷோஸ் எல்லாம் ஜாஸ்தியாகி இன்னும் நிறைய ஷோஸ் வரணும். இந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி அடையிறதுக்காக நான் இந்த கிறிஸ்மஸ் நாளில், இந்த ஜீசஸ் கிரைஸ்டின் பர்த்தான நாளில் நான் வேண்டிக் கொள்கிறோம். அது இல்லாமல் என்னோட இன்னும் இரண்டாவது படமான பதாம் கீர் இந்த பிப்ரவரி மாதத்தில் வெளியே வர போகிறது போது அது வந்து கிரைஸ்பி இன்டர்நேஷ்னல் ப்ரொடக்ஷன்ஸில் சார்பில் வரும். அந்த படத்துக்கும் உங்களோட ப்ரெஸ்ஸோட எல்லா சப்போர்ட்டும் எனக்கு இதே மாதிரி வேணும். இன்னும் வருகிற நாளைக்கு நடக்கிற எங்களோட விஐபி ஷோவிலும் உங்களோட மனமார்ந்த இது உங்களோட ஹெல்ப் எங்களுக்கு தேவைப்படுது. அது மாதிரி இன்னும் மண்டே நடக்க போகிற வேற ஒரு ப்ரிவியூ சாரி ப்ரெஸ் மீட்டிலும் மற்ற எல்லாத்துக்கும் நம்ம அதுல்லா மற்ற எல்லாரும் எங்களுக்கு வந்திருக்கும் பாபு, நந்து, மற்ற எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கி வந்து வருகை தந்திருக்கும் எல்லா என்னோட நண்பர்களுக்கும்.